வணக்கம் என் தமிழ் நெஞ்சங்களே. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு காணொளி, அதுவும் முக்கியமான ஒன்று. முத்தரையன். வாருங்கள், முத்தரையன் என்பவனை பற்றி பார்ப்போம். முத்தரையன் வரலாற்றின் மறைக்கப்பட்ட பட்டம். நாம் சொல்லும் இது ஜாதி அல்ல, இது ஒரு புகழ்பெற்ற பட்டம். இது முத்தரையன். பிற்கால சோழர்கள் காலத்தில் அதிகாரத்தையும் வீரத்தையும் தூக்கிச் சொன்ன ஒரு பட்டம். ஆனால் இன்று சிலர் அதை ஒரு சாதியாக புரிந்து கொண்டு குழப்ப பார்க்கிறார்கள். இது தவறு. இது வரலாற்றின் அவமதிப்பு. முத் முத்தரையன் பட்டம் ஒரு சாதி பெயரல்ல. இது பல சமூகங்களைச் சேர்ந்த மக்களால் ஏற்கப்பட்ட ஒரு அதிகார மரியாதை. உதாரணமாக ராஜராஜ சோழனின் காலத்தில், அதாவது மிகப்பெரிய பேரரசை உருவாக்கிய ராஜராஜ சோழனின் காலத்தில் யானைப்படையின் தலைவராக இருந்த சுருதிமான் நக்கன் சந்திரன் என்னும் ராஜமல்ல முத்தரையன் என்ற முத்தரையன் இருந்தான். அவன் மேலை சாளுக்கியர்களுடன் ஏற்பட்ட யானை போரில் யானைப்படையின் தளபதியாக இருந்து சத்யாசரையாவுடன் நடந்த கடும் யுத்தத்தில் சாவை தழுவினான். சோழ அரசனின் உத்தரவுக்காக உயிரை கொடுத்த வீர படைத்தலைவன். இதைவிட அழகான பங்களிப்பு வேறு என்ன இருக்க முடியும்? இன்னும் கூறுவதென்றால் நிருபதுங்க பல்லவன் காலத்தில் அவன் ஒரு பாணர் தலைவர், நிலப்பிரபு. அவன் பெயர் பரஞ்சய காடுபட்டி முத்தரையன். ஆமாம், அவனும் ஒரு முத்தரையன். ஆனால் அவன் ஒரு பாணர். சமூக வேறுபாடுகள் இங்கே பக்கத்தில் கூட நிற்கவில்லை. இரண்டாம் குலோத்துங்க சோழனின் காலத்தில் வான வித்யாதர நாட்டை ஆளும் ஒருவரின் சகோதரராக பிரம்மாதிராய முத்தரையன் இருந்தான். அவன் பெயரே சொல்கிறது பிரம்மாதிராயன். பிரம்மாதிராயன் என்றால் பிராமண தலைவர். இங்கே சாதி என்னும் கம்பளம் முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டது. இவர்கள் அனைவரும் முத்தரையன் பட்டத்தை தாங்கியவர்கள். முத்துராஜா சாதியைச் சேர்ந்தவர்கள் அல்ல. நாம் இன்று மறந்துவிட்ட அந்த முத்தரையன் பட்டத்துக்கு பின்னே வெளியே வராமல் போன வீரர்களின் வீர கதைகளும் வரலாறுகளும் நிறைந்திருக்கின்றன. மறைக்கப்பட்ட முத்தரையர்களின் வீர வரலாறு இது. உண்மையை உலகுக்கு உரைக்குச் சொல்லும் அழகு. இவர்கள் சாதியைச் சேர்ந்தவர்கள் அல்ல. இவர்கள் வரலாற்றின் உண்மையை சுமந்தவர்கள். இவர்கள் முத்தரையர்கள். பெருமையும் பதவியும் புகழும் ஒன்றாக புரளும் வரலாற்றின் வீர தலைவர்கள். குலோத்துங்க சோழீஸ்வரர் கோயிலை கட்டியவர் யார் தெரியுமா? அவர்தான் வீர ராஜேந்திர பிரம்மாதிராய முத்தரையன். மூன்றாம் குலோத்துங்க சோழனின் காலத்தில் நிலப்பிரபுவாக இருந்தார். அவருடன் விக்கிரம சோழ பிரம்மாதிராய முத்தரையனும் அந்த வேளையில் அரச ஆட்சியில் முக்கியமான இடத்தை வகித்தார். இவர்கள் இருவரும் சாதியால் முத்துராஜா அல்ல, இவர்கள் சிற்ற அரசர்கள், நிலப்பிரபுத்துவ முறையின்படி உருவான சாமந்தகர்கள். ஏன் தெரியுமா? ஏனெனில் இவர்களின் பெயரிலே உள்ளது பிரம்மாதிராயன், அதாவது பிராமண தலைவர் என்ற அர்த்தம் கொண்ட புனித பட்டம். சாதி என்ற கருவியை இவர்கள் வெறுத்தவர்கள் அல்ல, வென்றவர்கள். வாருங்கள், இப்பொழுது கிபி ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்றுக்கு போவோம். இங்கு மூன்றாம் ராஜராஜ சோழனின் ஆட்சி காலம். அந்த காலத்தில் மல்லன் சிவன் என்ற பெயரிலேயே பிரம்மாதிராய முத்தரையன் ஒருவன் அரச நிலப்பிரபுவாகவும் அரச குருவாகவும் ஊரத்தூர் நாட்டின் ஆளுநராகவும் இருந்துள்ளார். இந்த பட்டங்கள், இந்த பொறுப்புகள் சாதி அடிப்படையிலா வந்தது? இல்லை. அறமும் ஆற்றலும் அறிவும் அடிப்படையாக இருந்தன. முத்தரையன் பட்டம் என்பது சாதி அல்ல, அது ஒவ்வொரு தலைவரின் சாமர்த்திய முத்திரை, அறிவாளி முத்திரை, அறமுத்திரை, ஆற்றல் முத்திரை. இன்னும் பாருங்கள், வடவாளி நாட்டில் திருவெள்ளரையின் புதுக்குடி என்னும் குக்கிராமத்தில் மணவாள முத்தரையன் என்றவர் கள்ளர் இனத்தைச் சேர்ந்தவர், கனி உரிமை பெற்றவர். அவர்தான் கிளிப்புனை திட்டு எனப்படும் ஒரு முக்கியமான நில பத்திரத்தை வழங்கினார். இது கல்வெட்டில் எழுந்துள்ளது. வரலாறு அதை சாட்சியாக பதிந்துள்ளது. இன்று அந்த புதுக்குடி என்னும் கிராமம் திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டத்தில் ஒரு சாமானிய ஊராட்சியாக இருக்கலாம். ஆனால் அதன் அடியில் உறங்கும் வரலாறு மா மன்னர்களை வணங்கச் செய்த சாமந்தர்களின் வீர சுவாசம். முத்தரையன் ஒரு சாதி அல்ல, முத்தரையன் ஒரு சாதனை. அந்த சாதனையை மீட்டெடுப்பதுதான் இன்று நமது கடமை. இது சாதி வரலாறு அல்ல, இது வரலாற்றை சாதியாக மாற்றிவிடும் தவறுகளை சுட்டிக்காட்டும் ஒரு கோரல். இது ஒரு பதவி, இது ஒரு பெருமை, இது ஒரு வீர மரபு. முத்தரையன் ஒரு சாதி அல்ல, முத்தரையன் ஒரு சாதனை. அந்த சாதனையை மீட்டெடுப்பதுதான் இன்று நமது கடமை. தமிழ் நெஞ்சங்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடையும். நேயர்களே, இன்னும் வரலாற்றை நாம் தேடுவோம்.